சந்தியாராகம் சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் சின்ன வயசாக இருக்கும்போது என்னைய விதவிதமாக நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்து அவங்க கடைக்கு முன்னாடி மாட்டி வச்சு கஸ்டமர்ஸ் எல்லாம் இழுப்பாங்க தெரியுமா அப்படின்னு மணிவண்ணன் ரொம்ப ஜாலியாக ஜோக்காக சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒரு காலம், இப்போ சொன்னால் ஆக போகுதா அப்படிங்கிறாங்க மணிவண்ணன். ஆமாம்மா, இவர் ஃபோட்டோவை முன்னாடி மாட்டி வச்சிருக்காங்கன்னா அதை திருஷ்டிக்காக மாட்டி வச்சிருப்பாங்களா இருக்கும்னு நினைக்கிறாங்க பத்மா. மணிவண்ணனுக்கு லேசாக டச் மேக்கப் வைக்கிறாங்க. ஆ மாயா நல்லா இருக்கேனா அப்படிங்கிறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கீங்க மாமா, சரி நில்லுங்க அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் இருமா மாயா அப்படின்னு சொல்லி பத்மாவையும் கூப்பிடுறாங்க. இங்கே பாரு பத்மா, அத்தையே போட்டோ விதவிதமாக எடுத்துட்டாங்க, நீயே வேம்பு பிடிச்சிக்கிட்டு நிற்கிற, வா வந்து என் பக்கத்தில் நெல்லுவான்னு கூப்பிடுறாங்க.
என்
நான் மட்டும் தனியாக நிற்க வச்சு போட்டோ எடுத்தாங்கன்னா என்னாச்சு ஏதாச்சுன்னு உன்னை பற்றி கேட்பாங்கல்ல, வந்து என் பக்கத்தில் நெல்லுவா, அப்போ தான் அடுத்த தலைமுறைக்கு நம்ம ஹிஸ்ட்ரியை பற்றி எல்லாரும் பேசுவாங்க பாரு.
சரி
மாயா இவ சரிப்பட்டு வர மாட்டா, நான் மட்டும் தனியாக நிற்கிறேன், என்னை மட்டும் விதவிதமாக எடுங்கிறாங்க. இருங்க இருங்க நானும் வந்துடுறேன்னு பத்மாவும் ஓடி வந்து நிற்கிறாங்க. எதிர்கால சந்ததிகளுக்காகத்தான் நான் ஃபோட்டோவே எடுத்துக்கிறேன், மேக்கப் வந்து கொஞ்சம் பவுடர் போட்டு விடுறீங்களான்னு பத்மா கூப்பிடுறாங்க. உனக்கு எதுக்கு பத்மா பவுடரெல்லாம், நீ ஏற்கனவே அழகாக தானே இருக்கேங்கிறாங்க மணிவண்ணன். அச்சோ போதும் போதும், பவுடர் மேக்கப் எல்லாம் போதும், என்னை விட அழகாக இருந்தானா நல்லாவா இருக்கும், போதும் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேக்கப் லேடி சிரிச்சுக்கிட்டே போயிடுறாங்க. மணிவண்ணன் பத்மாவை பக்கத்தில் நிறுத்தி விதவிதமாக ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அங்கே எல்லாரும் இருக்காங்கன்னு கூட பார்க்காம பண்ணாத ரோட்டி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடைச்சி போதும் நிறுத்துங்க, பேசாமல் நின்று ஃபோட்டோ எடுங்க, அங்கே பாருங்க எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க, உங்கள் ரோட்டியெல்லாம் அந்த பக்கம் போய் வச்சுக்கலாம், பேசாமல் நில்லுங்கிறாங்க பத்மா. அட பத்மா ஃபோட்டோவுக்கு தானே அப்படின்னு விதவிதமாக போஸ் கொடுத்துட்டு இருக்கிறாங்க மணிவண்ணன் பத்மா ரெண்டு பேரும். இதை பார்த்த பார்வதிக்கு ரொம்ப ஆசையாக இருக்கு. கொஞ்சம் கேளுங்க நம்மளே எடுத்துக்கலாங்கிறாங்க. அட கம்மனு, அண்ணன் பக்கத்தில் இருக்கும்போது நம்ம எப்படி கேட்கறதுங்கிறாங்க. எங்க ஒருவேளை நம்மளை எடுக்காம விட்டுட்டா என்னங்க பண்றது, கேளுங்க கேளுங்கிறாங்க. இல்லை இல்லை எல்லாரையும் கூப்பிடுற மாதிரி மாயா நம்மளையும் கூப்பிடுவா, கொஞ்சம் அமைதியா இருங்கிறாங்க சிவராமன்.
மாயா
நீ அவ்வளவுதான், முக்கியமானவங்களை எல்லாம் போட்டோ எடுத்துட்டு நீ மறுபடியும் யாரும் வரமாட்டாங்க, நீ அடுத்த வேலையை பாரு அப்படிங்கிறாங்க மணிவண்ணன்.
அச்சோ
சோ போச்சு போச்சு, நம்மளை எடுக்காமையே விட்டுருவாங்க போல இருக்குதுன்னு பார்வதி பதறாங்க. சிவராமனே மாயாவை வழியை கூப்பிட்டு ஏதோ மாயா ஆசைப்பட்டுட்டு அதுக்காகவே நானும் வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சிவராமன் பார்வதி ரெண்டு பேரும் ஜோடியை போய் போட்டோ எடுக்கிறாங்க. நாமளும் ஜோடியை எல்லாரும் போட்டோ எடுத்துக்கலாம், இல்லைன்னா நம்மளை நாளைக்கு யாரும் குறை சொல்லிடக்கூடாதுல்லங்கிறாங்க. ஏன் மச்சான் அவங்கள தான் யாருமே கூப்பிடலையே, நீங்களா போய் நின்றுக்கிட்டீங்கன்னு கேட்குறாங்க மணிவண்ணன். சிவராமனும் பார்வதியும் நிறைய நிறைய போட்டோ எடுத்துட்டு இருக்கிறாங்க. மச்சான் போதும் வாங்கன்னு கூப்பிடுறாங்க மணிவண்ணன். இல்லை இல்லை நிறைய போட்டோ எடுத்தா தானே நம்மளுக்கு தேவையான ஒரு போட்டோவாவது நல்லதாவது கிடைக்கும், அதுக்கு தான் இத்தனை போட்டோ எடுத்துட்டு இருக்கிறேன், இன்னும் எடுங்க எடுங்கிறாங்க சிவராமன். ஆசை தீர எல்லாரும் வளைச்சு வளைச்சு விதவிதமாக போட்டோ எடுத்துட்டு இருக்கிறாங்க. ரகுராமன் அங்கிருந்து ஏனோ பிடிக்காத மாதிரி போறாங்க. இதை பார்த்த ஜானகி சரி மாயா பசங்களையெல்லாம் நிற்க வச்சு அடுத்தது போட்டோ எடுத்துட்டுன்னு சொல்றாங்க ஜானகி. சரி பெரியமா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கு ஃபோன் பண்ணி வந்துட்டீங்களான்னு கேட்குறாங்க. இதோ வந்துட்டேங்கிறாங்க கார்த்திக். கார்த்திக் வாங்க உள்ள வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க மாயா. கார்த்திக்கு சொல்லி அனுப்பாம அவர் எப்படி வருவாருன்னு கேட்குறாங்க பத்மா. கார்த்தி வராமையெல்லாம் மாயா கூப்பிட மாட்டா பாருங்கிறாங்க.
அப்போ
தனா மேலே இருக்கா, அவளை போய் கூட்டிட்டு வான்னு சொல்றாங்க. அந்த சின்ன பையன் போய் ஓடி போய் தனாவை கூட்டிட்டு வராங்க. கார்த்தி வந்ததுக்கு அப்புறமா தனாவையும் கார்த்தியும் ஜோடியை நிறுத்தி கேஷுவலாக போட்டோ எடுத்துக்கலாம், மறுபடி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மாயா சொல்றாங்க. சரிங்கிறாங்க கார்த்தி. ஒரு 2-3 போட்டோ ஜோடியை நின்று எடுக்கிறாங்க. மறுபடியும் தோள் மேலே கை போடுறாங்க கார்த்தி. இதை பார்த்தா மாயா மறுக்கிறாங்க, இதெல்லாம் வேண்டாங்கிறாங்க. கார்த்தி மறுபடியும் மறுபடியும் தனாவை ஜோடியை கைகோர்த்தெல்லாம் போட்டோ எடுக்க நினைக்கிறாங்க. அதையும் மாயா தடுக்கிறாங்க. எல்லாரும் நிற்கிற மாதிரி நீங்கள் இப்போவெல்லாம் இந்த மாதிரி ஃபோட்டோவெல்லாம் எடுக்க வேண்டாம், அதை மறுபடியும் பார்த்துக்கலாங்கிறாங்க மாயா. அடுத்தது சீனுவை ரெடி பண்ணி வர சொல்கிறாங்க. சீக்கிரமாக போய் ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு வா சீனு, நீயே ஃபோட்டோ எடுத்துக்கலான்னு கூப்பிட்றாங்க. சீனுவும் போய் ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு வராங்க. சீனு சாரு ரெண்டு பேர்த்தையும் ஜோடியை நிறுத்தி ஃபோட்டோ எடுக்கலான்னு நிற்கிறாங்க. அப்போ மேக்கப் லேடியை வர சொல்லி எனக்கு கொஞ்சம் பவுடர் போடணும், கண்ணாடியை பிடிங்கன்னு சொல்கிறாங்க சாரு. அந்த லேடியும் முடிஞ்ச வரைக்கும் கண்ணாடியை அப்படி இப்படி பிடிக்கிறாங்க.
ஐயோ இப்படி இல்லை அப்படி இல்லை அப்படின்னு என்னென்னமோ டெக்னிக் பண்ணிட்டு மாயா இந்த கண்ணாடியை நீ வந்து புடிவா அப்படின்னு கூப்பிடுறாங்க. சாரு மாயாவும் வந்து நிற்கிறாங்க. மாயா கையில கண்ணாடியை கொடுக்குறாங்க. கண்ணாடியை பார்த்து சாரு மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, உன்னை இப்படி தாண்டி நான் எடுபடியா வைக்கணும்னு நினைக்கிறேங்கிறாங்க. அடுத்தது சரி ரெடியா போட்டோ எடுக்கலாமான்னு மாயா கேட்குறாங்க. ஒரு நிமிஷம், முதுகுக்கு பின்னாடி ஒரே வேர்வையா இருக்கு, இதை கொஞ்சம் தொடச்சு விட அப்படின்னு சாரு கெஞ்சாத குறை மாதிரி கேட்குறாங்க. மாயாவும் எல்லாரும் முன்னாடியும் அதை மறுக்க முடியாம சரின்னு போய் தொடச்சு விடுறாங்க. போட்டோ எடுக்க ரெடி ஆயிட்டாங்க. சாரு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சீனுவை அப்படி நில்லுங்க இப்படி நில்லுங்கன்னு சாஞ்சு நிற்க வச்சு கை கோர்த்து இப்படியெல்லாம் விதவிதமாக போட்டு எடுக்கிறாங்க. அடுத்தது உட்காந்து போட்டோ எடுக்கிறாங்க. சாரு சீனு ரெண்டு பேரும் உட்காந்துருக்கும் போது சாரு காலில் இருக்கிற செருப்பு தெரியுது. மேடம் இது கேமராவுக்கு செருப்பு தெரியுது, நீங்க அப்படி கழட்டிட்டு வந்து உட்காருங்கன்னு சொல்றாங்க. சாரு வேணுமுனே பக்கத்துலேயே ஓரமாக கழட்டி விடுறாங்க. மேடம் அப்பவும் கேமராவுக்கு தெரியும், நீங்க வெளியில கழட்டி விட்டுட்டு வந்துருங்கிறாங்க. மாயா கொஞ்சம் வாயேன், இந்த செருப்பை கொண்டு போய் வெளியில போட்டு வா அப்படின்னு கூப்பிடுறாங்க சாரு. அங்க இருந்தவங்க எல்லாரோட முகமும் மாறுது. மாயா சங்கட சலுப்பு தெரிவிச்சுக்காம போய் அந்த செருப்பை கையில எடுத்துட்டு போறாங்க. அதை பார்த்த சீனு பொறுக்க முடியாம கேட்கறாங்க. மாயா ஒரு நிமிஷம் நில்லுங்கிறாங்க. நீ எதுக்கு அவளோட செருப்பை கையில எடுத்துட்டு போறேன்னு கேட்கறாங்க. இல்ல கேமராமேன் கேமராவில் தெரியுதுன்னு சொன்னாங்கல்ல, பிரேம்ல தெரியுமில்ல, அதனால தான் நான் எடுத்துட்டு போறேங்கிறாங்க. அவ செருப்பை அவளை எடுத்துட்டு போகட்டும். சீனு சாருவை எல்லாரும் முன்னாடியும் அதட்டுறாங்க. ஏன் உன் செருப்பை நீயே கொண்டு வெளியில போட முடியாதா, மாயா தான் எடுத்துட்டு போகணுமா, மாயா இருந்த இடத்துல கொண்டாந்து வை, அவ எடுத்துக்குவா அப்படின்னு சொல்றாங்க. இருக்கட்டும் சீனு, நான் கொண்டு போட்டுறேங்கிறாங்க மாயா. நான் சொல்றேன் நல்லா செய்வா அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி மாயா சொன்ன பேச்சை தட்டாம கொண்டு வந்து செருப்பை சாருவுக்கு பக்கத்துலயே வச்சிடுறாங்க. சாரு உன் செருப்பை நீயே கொண்டு வெளியில போட்டுவான்னு சீனு சொல்றாங்க. என்ன சீனு, நான் சொன்னதுக்கு அவளே கோவப்படல, நீயே இவ்வளவு டென்ஷன் ஆகுறேன்னு கேட்குறாங்க சாரு. சாரு நீ கோவப்படாத, நான் பேசிக்கிறேங்கிறாங்க மாயா. சீனு நீ கோவப்படாத, ஏதோ சீக்கிரமா வேலை முடியட்டுங்கிறக்காக செஞ்சது, இந்த வேலையை நீ பெருசா எடுத்துக்காதீங்கிறாங்க மாயா. போட்டோ ஷூட்டுங்கிறது ஒரு ஹாப்பி மூமெண்ட், இங்க வந்து ஏன் இப்படி டென்ஷன் ஆயிட்டு இருக்கிற, நீ ஜாலியாக எடுத்துக்கோ சீனு அப்படின்னு மாயா சொல்றாங்க. அப்படியெல்லாம் ஜாலியாக எடுத்துக்க முடியாது, அவன் நினைச்சிருந்தா அவளே வெளியில கொண்டு கழட்டிட்டு வந்திருக்கலாம் இல்லைங்கிறாங்க சீனு. சீனு உங்களை கட்டிக்க போறவ நான் என் மேல கொஞ்சம் கூட அக்கறைப்படாம அவளுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு கேக்குறாங்க சாரு. இந்த வேலையை யார் செஞ்சாலும் தப்பு தான், நீ இந்த வீட்டுக்கு வரப்போற பொண்ணுன்னா அவ இந்த வீட்டு பொண்ணு, நீங்க ரெண்டு பேருமே ஒண்ணுதான், உனக்கான மரியாதை உனக்கு முக்கியம்னா அதே மாதிரி அவளுக்கான மரியாதையும் அவளுக்கு முக்கியம். அவ இந்த வீட்டு பொண்ணுங்கிறத நீ ஞாபகத்துல வச்சுக்கோன்னு சீனு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறமா சாரு முறைச்சிக்கிட்டு இருடா பொறு பொறு நான் அப்புறம் பேசிக்கிறேங்கிற மாதிரி மனசுல நினைக்கிறது எல்லாத்துக்குமே தெரியுது. இருந்தாலும் செருப்பை விடு விடுன்னு வேகமா எடுத்துக்கிட்டு போறாங்க. என்ன பண்றது, சரி அப்புறம் பேசிக்குவோம், இப்போதைக்கு நினைச்சதை முடிப்போம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சாரு போட்டோக்கு வந்து நிக்கிறாங்க. உன்னோட செருப்பை மாயாவை எடுக்க சொன்னதுக்கு நீ முதல்ல மாயா கிட்ட மன்னிப்பு கேளுன்னு சொல்றாங்க சீனு. சாரு திரு திருன்னு முழிக்கிறாங்க. மன்னிப்பு கேட்கலைன்னா என்ன பண்ணுவேன்னு கேக்குறாங்க சாரு. அப்ப நீ மட்டும் தனியே நின்று போட்டோ எடுத்துக்கோங்கிறாங்க சீனு. ஐயோ சீனு ஏன் இப்படி பெருசாக்குற விடுங்கிறாங்க மாயா. இதுல நீ தலையிடாத, அவ சாரி கேட்டனா தான் இந்த போட்டோ ஷூட்டே நடக்கும்னு சொல்லிடுறாங்க சீனு. சாரு மனசுல வச்சுக்கிட்டு வேண்டா வெறுப்பா மாயா கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. மாயா கிட்ட நான் ஏன் மன்னிப்பு கேட்க சொன்னேன் தெரியுமா, அவ இந்த வீட்டு பொண்ணு மட்டும் கிடையாது, அவ என்னோட ஃப்ரெண்டும் கூட அப்படின்னு சொல்றாங்க சீனு. கல்யாணம் மட்டும் முடிட்டு உன்னை மட்டும் இல்ல மொத்த குடும்பத்தையும் சேர்ந்து வச்சு செய்யறேன் பாருன்னு நினைக்கிறாங்க சாரு. மாயா கண்ணுல இருந்து கண்ணீர் போகுது. கண்ணீரை யாருக்கும் தெரியாம தொடச்சுக்கிறாங்க மாயா. சாரு மாயா மனசை நோகடிக்கணுங்கிறக்காகவே ரொம்ப அதிகமா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சீனு கிட்ட அதிகமா உரிமை எடுத்துக்கிட்டு கை கோர்க்கிறாங்க, தோள் மேல கை போடுறாங்க, இப்படி எடுங்க அப்படி எடுங்கன்னு விதவிதமா போட்டோ எடுத்துட்டு இருக்கிறாங்க. சீனு மாயாவையே பார்த்துட்டு இருக்கிறாங்க. மாயா இதை பார்க்க முடியாம சரி நீங்க எடுத்துட்டு இருங்க நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஆதங்கத்தையோ அழுகையோ அடக்க முடியாம அந்த பக்கம் போயிடுறாங்க.
மாயா
போய் ரகுராம் கிட்ட பேசுறாங்க. சாரி பெரியப்பாங்கிறாங்க. தெரியாத செய்யற தப்புக்கு மன்னிப்பு கேட்கலாம், ஒருத்தரை மதிக்காத செய்யற தப்புக்கு எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்னு கேட்கறாங்க. யாரோட மனசும் கோணாம யாருக்கும் எந்த சங்கடம் வராம இந்த கல்யாண பொறுப்பை என்கிட்ட நீங்க ஒப்படைச்சிருக்கீங்க பெரியப்பா.
நீங்க
என்ன சொன்னீங்களோ அதை தான் நான் செஞ்சிருக்கேன். இந்த கல்யாணத்துக்கு சம்மந்தப்பட்ட பொண்ணு பையனையும் வச்சு போட்டோ எடுத்திருக்கேன். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் நடந்திருக்கு. இதுல என்னோட விருப்பம் வெறுப்பு எதுவும் கிடையாது பெரியப்பா.
அவங்கள
சந்தோஷமா பாத்துக்கணும்னு நீங்க தான் சொன்னீங்க, பர்மிஷன் தரமாட்டேன்னு நீங்க தான் சொன்னீங்க.
ஒரு
வகையில பார்த்தா இது ஒரு சின்ன வேலை தான், இருந்தாலும் அவங்களுக்கு இது சந்தோஷத்தை தருது.
இன்னொரு
பக்கம் பார்த்தா நான் உங்க பேச்சை கேட்கல, அது தப்பு தான் பெரியப்பா, அதுக்காக என்ன மன்னிச்சிடுங்க பெரியப்பாங்கிறாங்க. சரி அதுதான் நீ முதல்லயே சொல்லிட்டியே, அப்புறம் போட்டோ எடுத்துக்கிட்டாங்க.
எல்லாரும்
அவங்களுக்கு எல்லாம் சரின்னு தோணுச்சுன்னா அதுக்கு மேலே நான் என்ன சொல்றது? அதுக்காக நான் சொல்ல வேண்டிய விஷயங்களெல்லாம் சொல்லாமல் இருக்க முடியாது இல்லையா? நான் கடைப்பிடிக்க வேண்டிய விஷயங்களை நான் கரெக்டாக தான் கடைப்பிடிக்கிறேங்கிறாங்க.
அதுக்காக
அதுக்காக நான் யாருக்காகவும் எதையும் மாற்றிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அதுவும் சந்தோஷமா ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க பெரியப்பா. அப்புறம் என்ன நான் வரமாட்டேன்னு உனக்கு தெரியுமில்லங்கிறாங்க. ஆமாம் நீங்கள் வரமாட்டீங்கன்னு எனக்கும் தெரியும் பெரியப்பா. எனக்காகவும் தனாவுக்காகவும் நீங்கள் வரவே வேண்டாம் பெரியப்பா. ஆனால் உங்களுக்காக ஒருத்தர் இருக்காங்க. பெரியம்மா ஃபோட்டோ உங்கள் ஃபோட்டோ ரெண்டு பேர்த்தோட ஃபோட்டோவும் இந்த வீட்டில் ஒன்று கூட நல்லதாகவே இல்லை.
உங்க
கல்யாணம் ஃபோட்டோ எடுக்கிற சூழ்நிலையிலேயே அமையல. வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் தான் இன்னும் ஃபோட்டோ எடுக்கல. பெரியம்மாவோட மனசில் இருக்கிற ஆசைகளை அவங்களா சொல்ல மாட்டாங்க.
எங்களுக்கு
உங்களுக்காக இல்லாட்டியும் நீங்கள் பெரியம்மாக்காக வந்து ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். பெரியம்மா ரொம்ப ஆசையாக கத்துட்டு இருக்காங்க. இதுக்கு மேலேயும் முடிவெடுக்க வேண்டியது நீங்கள் தான் பெரியப்பான்னு சொல்லிட்டு மாயா அங்கிருந்து வந்துடுறாங்க. ரகுராம் ஜம்முன்னு டிப் டாப்பாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக ரெடியாக வராங்க. இதை பார்த்த ஜானகி ஆச்சரியமா பார்க்குறாங்க. என்னடா இது, இவர் தானா அவரு அப்படின்னு பார்க்குறாங்க.
ரகுராங்க
ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக வந்ததை பார்த்து எல்லாரும் அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் பார்க்குறாங்க.
எல்லாரும்
அவரோட மனநிலை ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சீனு மாயாவை தவிர சீனு மாயாவை ஏக்கத்தோட பார்க்குறாங்க. மாயா தவிர்க்க முடியாம பார்க்குறாங்க. சீனுவுக்கும் மாயாவுக்கும் ஏற்பட்ட காதலை டைரக்டர் வாழ வைப்பாரா இல்லை சாருவோட சீனுவுக்கு கல்யாணத்தை முடிச்சு வச்சு கஷ்டப்பட வச்சிருவாரோ? என்ன நடக்குதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.